உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார், உறவினர், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்ஸின் அன்பான வணக்கத்தை சொல்லிட்டு, இந்த வருஷம் புது வருஷம் நம்மளெல்லாம் புது இதுக்கு கொண்டு போகிற மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனசுக்குள்ள ஒரு உறுதி எடுத்துக்கணும். நம்ம இந்த வருஷம் என்ன பண்ணணும், இந்த வருஷத்துல நம்ம என்னென்ன செய்யாம விட்டுட்டோம், நம்ம எதெல்லாம் ஒரு அச்சீவ்மெண்ட், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். அது மாதிரி ஏதோ ஒன்று நம்ம எய்ம் வச்சு நம்ம இந்த வருஷம் அது பண்ணல, அடுத்த வருஷம் பண்ணிக்கணும்னு ஒரு சின்ன ஒரு டைரியில் குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்களுக்கு நல்லா செலவு பண்ணுங்க. நீங்களும் நல்லா சந்தோஷமா சாப்பிடுங்க, பண்ணுங்க. கஞ்சத்தனமா இருக்காதீங்க. காசு சேர்த்து வச்சு யாரும் கொண்டு போறதில்ல, ஒன்றும் இல்லை. காசு இருக்குதுன்ற பேரு, ஆனா அந்த டைமுக்குள்ள அவங்க கிட்டலாம் ஒண்ணுமே வராது, பிடிக்காது. நல்லா என்ன உங்களுக்கு தோணுதோ அந்த அன்னைக்கு எல்லாமே செஞ்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கும். நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்யறோங்கும் போது அதை வந்து நாள் தள்ளி போடாதீங்க. ஒரு இன்னைக்கு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா சாயந்தரமே செய்யுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போகலாம், ரெண்டு நாள் கழிச்சு செய்யலாம் அப்படின்னு எல்லாம் வேண்டாம். நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ, ஒருத்தருக்கு வந்து ஒரு துணி எடுத்து கொடுக்கணுமா, ஒருத்தருக்கு பர்த்டே வாழ்த்து சொல்லணுமா, ஒருத்தர் வீட்டுல போய் நலம் விசாரிக்கணுமா, முடிஞ்ச அளவுக்கு நீங்க நினைக்கிறத அன்னன்னைக்கு முடிங்க. இல்லை ரொம்ப லாங் டிராவலா இருந்ததுன்னா மறுநாள் போய் பண்ணுங்க. அதை வந்து காலம் தாட்டி வைக்காதீங்க. ரெண்டாவது வந்து அது மனசுக்கு ரெண்டாவது கஷ்டமா இருக்கும். இப்போ சந்தோஷமா இருக்கிற டைமுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா நம்மளாம் போய் நல்லா ஒரு வயசான காலத்துல வயசானவங்களை எல்லாம் நல்லா பாருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை பிள்ளைங்க பசங்க எல்லாமே நல்லா உங்களை எல்லாம் நல்லா கவனிப்பாங்க. இது எல்லாருமே சொல்ற இதுதான். இருந்தாலும் இந்த புது வருஷத்தோடைய கிராண்ட்மா தாட்ஸ்ல என்ன தெரியுமா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். யாரும் வந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாம, ஒரு வீட்டுல ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை பிறப்பு, அதுக்கு ஒரு இது வள வளைகாப்பு, சீமந்தம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாம் சந்தோஷமாவே எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த grandma thoughts இது நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே நல்லது நட நடக்கணும், நல்லதே செய்யணும். அப்படி வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒன்று செய்யணும் அப்படிங்கும்போது அடுத்து சொல்ல வேண்டாம். அவங்கவுங்க மனசுக்கு என்ன தோணுதோ அது செஞ்சிடலாம். இருக்கிறத பொறுத்து செய்யுங்க. அதுக்குன்னு தாம் தூம்னு செஞ்சுட்டு ரெண்டாவது நம்மளை வந்து அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்ல வேண்டாம். இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே உதவி செய்யுங்க. ஒருத்தர் ஒரு காசு இல்லைன்னு வர்றாங்களா, ஒரு ஆஸ்பத்திரி போய் ச இது பண்றாங்களா, முடிஞ்ச அளவுக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஏதோ ஒரு பொருள் உதவியோ இல்லை ஒரு மாத்திரையை வாங்கி கொடுங்க, இல்லாட்டி கூட போங்க வாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு உதவின்னு செய்யும்போது அதை வந்து நம்ம மனசுல வைக்கக்கூடாது. என் செய்யறோமோ அது காலம் தாழ்த்தாம அந்த உதவியை செஞ்சிடணும். நல்லது செய்யும்போது அதுக்கு நேரங்காலமே தேவையில்லை. நல்லதுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கும். அந்த மாதிரி இந்த வருஷம் நல்லதே நட நட நினைச்சிட்டு எல்லாமே நல்லதே செய்வோம். ஏன் ஒருத்தருக்கு வந்து ஆஹ் பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் நம்ம மனசுல யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா இவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு ஒரு வைராக்கியமா மனசுல இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அடுத்தவங்ககிட்ட எல்லாம் வந்து ஆஹ் மனசுக்கு இது இல்லாம நல்லா சந்தோஷமா எல்லாத்துட்டும் இருக்கணும். ஒரு இதா இருந்தாலும் நம்மளால நம்ம போய் அவங்க கிட்ட போய் சொல்றனால சரிங்க இனிமேல் இதெல்லாம் இந்த தப்பெல்லாம் நடக்காது நாங்கெல்லாம் பாத்துக்கிறோங்க அப்படின்னு ஒரு வாய் வார்த்தை சொன்னாலே அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அது மாதிரி நல்லதே வந்து ஒரு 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 வீட்லயும் எத்தனையோ ஆஹ் துன்பங்களும் கஷ்டங்களும் துயரமும் மகிழ்ச்சியும் எல்லாமே வருஷம் ஃபுல்லா எல்லாத்து வீட்லயும் சந்தோஷம்னு இருக்காது. எல்லாம் அது வர்றது சகஜம். அப்படி வந்தா தான் அதனுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைன்னு என்னன்னு எல்லாத்துக்குமே ஒரு துன்பம் கஷ்டம். மேடுன்னு இருந்தா பள்ளம் வந்துதான் தீரும், பள்ளம்னு இருந்தா மேடுன்னு வந்து தீரும். அது பள்ளத்திலேயே விழுவ மாட்டோம், மேட்டிலேயே ஏற மாட்டோம். அந்த மாதிரி நம்ம அஹ் கிடைக்கிற சந்தோஷத்தை பகிர்ந்துக்கலாம் எல்லாத்துக்கிட்டையும். நம்ம வந்து ஆஹ் எல்லா நம்மளுக்கு என்ன இஷ்டமோ, நம்ம ஒரு கோயிலுக்கு போகணுமா போயிட்டு வாங்க, சாமி கும்பிடுங்க. ஒரு சினிமாவுக்கு போறீங்களா போயிட்டு வாங்க, இது பண்ணுங்க. அந்த மாதிரி அதுக்குன்னு சினிமாக்குன்னு சும்மா சினிமாக்கே போக வேண்டாம், சும்மா கோயிலுக்குன்னு கோயிலுக்குன்னு போக வேண்டாம். அவங்கவுங்களுக்கு என்ன நம்ம இந்த இடத்துக்கு போனோமா, குழந்தைங்களை கூப்பிட்டு போனோமா, எல்லா குழந்தைங்களோட குடும்பத்தோட போங்க. எங்க போனாலுமே குழந்தைங்களை விட்டுட்டெல்லாம் போகாதீங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு போனா தான் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம பாரு பார்க்காத இடமெல்லாம் நம்ம அப்பா அம்மா எல்லாம் கூப்பிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு முக்கால்வாசிக்கு குழந்தைங்களை மாத்திரம் விட்டுட்டு நாங்க போறோம், குழந்தைங்களை விட்டுட்டு நாங்க போறோம்ட்டு தயவு செய்து சொல்லாதீங்க. குழந்தைய கூப்பிட்டு போங்க. அப்பதான் அந்த குழந்தைங்களுக்கு அதனுடைய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் அந்த குழந்தைக்கு தெரியும். ஒரு இடத்துக்கு ஐயோ வேண்டாம் அந்த இடத்துக்குலாம் இவங்க கூப்பிட்டு போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லா இடத்துக்கும் குழந்தைங்களும் கூப்பிட்டு போங்க. அது நாளைக்கு பெருசானா உங்களாட்டவே தான் அது எல்லாமே புரிஞ்சுக்கும். ஒரு வேற இந்த இடத்துக்குள்ள நம்ம கூப்பிட்டு போகாதனாலதான் இந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னு எல்லாம் நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. நீங்க சம்பாதிக்கிறீங்க, பண்றீங்க, உங்க குழந்தைய நல்லா சந்தோஷமா இருக்க வைங்க. அனாவசியமா அந்த குழந்தைங்களுக்கு ஆஹ் இந்த ஒரு பெருமைன்னு பேர்ல அந்த குழந்தைக்கு அது வாங்கி கொடுத்தேன் இது வாங்கி கொடுத்தேன்னு சொல்லாதீங்க. நல்ல கல்வியை கொடுங்க. அது எப்ப வேணாலும் உங்களுக்கு வந்து ஒரு உரம் மாதிரி ஊட்ட ஊட்ட அது நல்ல விருட்சமா தளிர் விடும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்வியை சொல்லி கொடுங்க, ஒரு நல்ல ஒரு ஒரு தொழிலை சொல்லி கொடுங்க. நீங்க தொழிலில் இருந்தீங்கன்னா தொழில சொல்லி கொடுங்க, புரிய வைங்க. நல்ல இதாக நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி பண்ணுங்க. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி கொடுங்க. அவங்களுக்கு மூலியமா அவங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணி நீங்களும் தனியாக கிழவைங்க, நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் உங்க குடும்பத்தை எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி நாலு பேர்த்த நம்ம நல்லது பண்ணலாம். கல்வி இருந்ததுன்னா எங்க போனாலுமே அதுக்கு வந்து மதிப்பு தான், மதிப்பு இல்லாம இல்லை. இந்த கொஞ்சம் படிப்புன்னு இருந்துச்சுன்னா எந்த இடத்துல வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம். காசுன்னு இருந்துச்சுன்னா எந்த இடத்துல போய் பொழைக்க முடியாது. காசு தீந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம திரும்பி வந்துடும். கல்வின்னு அப்படி இல்லை. அந்த மண்டை மூளையை வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று நம்மளால ஆனது செஞ்சோம்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு வருமானம் கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றும் படிக்க முடியல அப்படி இப்படின்னா ஒரு நாலு பேர்த்த உட்கார வச்சு ஒரு அ ஆ இ சொல்லிக் கொடு, ஒன்று ஒன்று ரெண்டு சொல்லிக் கொடுங்க. பக்கத்துல யாரு இது இல்லாம எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்க உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா கல்வி அறிவு இல்லாதவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. ஏன்னா இப்பவும் இருக்கிறாங்க நிறைய பேர், ஒரு ஒரு எழுத்துமே தெரியாம. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து புரியுற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதோ எழுது இது பண்ணுங்க. ஏன்னா புரியாதவங்களுக்கு போய் நீங்க ஆ எழுதுங்க ஒன்று எழுதுங்க நல்லா சொன்னா நம்மளை திட்டுவாங்க. ஆஹ் இப்போ நாங்க எழுதி என்ன ப கலெக்டர் வேலைக்கா போக போறோம் அப்படிம்பாங்க. ஆனா ஓரளவுக்கு ஆஹ் மக்கள் வந்து த தன்னுடைய பெயரை எழுதணும்னு ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். என்னோட பேர் பாரு நான் எழுதிட்டேன் அப்படின்னு. எப்படியோ ஒன்று குறிப்பிட்ட வயசுக்கு எழுத சொல்லிருங்க, எழுத படிக்க வைங்க. எல்லா குழந்தைங்க படிக்க வச்சு நல்லா ஆஹ் அறிவா வளர்த்துங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த எபிசோடு உங்களுக்கெல்லாம் ஒரு வருஷத்துல முதல் இதுங்கும்போது உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதே மாதிரி எல்லா நாளும் ஹாப்பியா நல்லா எல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி உங்க வீட்டுல எல்லாம் இருக்கிறவங்களையெல்லாம் ப இது பண்ணிட்டு உங்க வீட்டுல இந்த மாதிரி யாராச்சும் நல்ல வேலைக்கு போய் நல்லா பணம் இருந்தா நாலு பேர்த்துக்கு உதவி செய்யற மாதிரி செய்யுங்க, பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒண்ணுன்னா நீங்க இப்ப பேசுறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க தாராளமா சொல்லலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.